அருணாச்சல் எல்லையில் சீனா போட்டிருக்கும் புது பிளான். வெறும் நூற்று ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் ராட்சச விமானப்படை தளத்தை கட்டியிருப்பது நமக்கு மிகப்பெரிய ஆபத்து. இந்தியா சீனா மெக்மோகன் எல்லைக்கோட்டிலிருந்து வெறும் நாற்பது கிலோமீட்டர் தள்ளி திபெத்தின் லூன்சேல முப்பத்தி ஆறு பாதுகாப்பு அரண்களோட ஒரு பிரம்மாண்டமான விமான தளம் இப்போ முழுமையா கட்டியிருக்காங்க. இது நம்ம தவாங்கிலிருந்து வெறும் நூற்று ஏழு கிலோமீட்டர் தான். விமானங்களை, ட்ரோன்களை ரொம்ப சீக்கிரமா எல்லையில கொண்டு வந்து தாக்குதல் நடத்த சீனாவால் முடியும். இந்திய விமானப்படையின் முன்னாள் தளபதி பி எஸ் தனோவா இது ஒரு போருக்கு தயாராவதற்கான அறிகுறின்னு எச்சரிச்சிருக்கார். இந்த வலுவூட்டப்பட்ட நிழற்கூரைகள் ராக்கெட் தாக்குதல்கள்ல இருந்து விமானங்களை காப்பாத்துமாம். போர் வந்தா இந்த தளத்தை முடக்கிறது இந்தியாவுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும்னு முன்னாள் துணைத் தலைவர் அனில் கோஸ்லா சொல்றாரு. சீனா அதிநவீன ட்ரோன்களை நிறுத்திட்டாங்க. ஆனா நம்ம பாதுகாப்புக்காக அமெரிக்காவிடமிருந்து வாங்க போற ஸ்கை கார்டியன் ட்ரோன்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதுல தான் பயன்பாட்டுக்கு வருமாம். கல்வான் மோதலுக்குப் பிறகும் அலட்சியமா இருந்ததால இன்னைக்கு எல்லையில் புது பதற்றம் உருவாகியிருக்கு. நாட்டின் பாதுகாப்புக்கு உடனடி நடவடிக்கை தேவையா இல்லையா? உங்க கருத்தை சொல்லுங்க.